வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக பிரின்சி. சிலம்பத்திற்கு தமிழ்நாடு அரசு தனி வாரியம் அமைக்கும் வரை ஓயமாட்டோம். உலக சிலம்ப ஆசான்கள் சங்க தலைவர் என் ஆர் தனபாலன் மலேசியாவில் பேச்சு. மலேசியா சிலம்பம் போர்க்கலை கவுன்சில் சார்பில் சிரம்பான் பகுதியில் கலை பண்பாட்டு மன்றத்தில் மாபெரும் சிலம்ப அரங்கேற்ற விழா நடைபெற்றது. நிறுவன தலைவர் என் முரளிதரன் தலைமை தாங்கினார். உலக ஆசான்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஒருங்கிணைந்த சங்க தலைவர் என் ஆர் தனபாலன் பயிற்சி முடித்தவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி பேசும்போது, தமிழ்நாட்டில் அரசு மூலம் சிலம்ப வளர்ச்சி வாரியம் அமைக்கும் வரை ஓயமாட்டோம் என்று உறுதிபட பேசினார். சர்வதேச சிலம்ப பேரமைப்பு தலைவர் எல் ராஜ்குமார் மெடல் வழங்கினார். சீபா ஆதித்தனார் சிலம்ப கலைக்கூட தலைவர் கலைமுதுமணி ஆர் முருககனி, கலைச்செல்வன் சுரேஷ், சர்வதேச சிலம்ப பேரமைப்பு தலைவர் L Rajkumar, M Chandrasekar, S Raja master, Sangeetha master, Karthik master, Valli master, மலேசியாவில் மெகலப்பா பா சுரேஷ், கலைச்செல்வன், கிருஷ்ணன்குட்டி, மு ரஞ்சித், சிவனேஸ்வரன், அபிமன்யு, யோகநாதன், குகப்பிரியா உள்பட பல ஆசான்கள், சுற்றுப்பகுதி பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
Good, good, good morning, sun. Good, good morning, life. Good morning, sun. How are you?
அங்கு சென்னையிலிருந்து இங்கே வரவழைத்து இங்கே சிறப்பு சேர்த்திருக்கின்ற அருமை சகோதரர் திரு முரளிதரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற டத்தோ கேள்வின் சரவணன் அவர்களே, மலேசிய சிலம்ப போர்க்கலை மன்றத்தினர் தோற்றுனர் மற்றும் தலைவர் ஆதி மகா ருத்ர வீரன் மகா குரு கிராண்ட் மாஸ்டர் முரளிதரன் அவர்களே, போர்க்கலை மன்றத்தினுடைய கலை நுட்பக்குழு தலைவர் மலாக்கா மாநில தலைவர் மகா ருத்ர வீரன் மகாகுரு சுரேஷ் பாலகிருஷ்ணன் அவர்களே, சர்வதேச போர்க்கலை சம்மேளனத்தினுடைய தலைவர் டாக்டர் சந்திரசேகரன் அவர்களே, மலேசிய சிலம்ப போர்க்கலை மன்றத்தினுடைய செயலாளர் ருத்ரவீரன் அவர்களே, மாஸ்டர் சர்க்குணம் ரவியன் அவர்களே, என்னோடு சென்னையிலிருந்து வருகை தந்திருக்கின்ற ஆதித்த ஆதித்தனா சிலம்ப கலைக்கூடத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் முருகனி ஆசான் அவர்களே, அதே போன்று பாண்டிச்சேரியிலிருந்து எங்களோடு வருகை தந்திருக்கிற இன்டர்நேஷனல் சிலம்ப கலையினுடைய தலைவர் ராஜ்குமார் அவர்களே, அதே போன்று எங்களோடு வருகை தந்திருக்கின்ற சுரேஷ் அவர்கள், சேபா ஸ்போர்ட்ஸ் அகாடமியுடைய தலைவர் சங்கீதா அவர்களே, செயலாளர் ராஜா அவர்களே, மாஸ்டர் கார்த்திக் அவர்களே, வள்ளி மாஸ்டர் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே இன்று கலந்து கொண்டு மட்டுமல்ல, இந்த அரங்கேற்ற விழாவில் கலந்து கொண்டு இன்று தங்களுடைய அரங்கேற்ற விழாவிற்கு இன்று அவர்கள் அவர்களுடைய பட்டயம் பெற இருக்கின்ற இருபத்தி ஐந்து போர் வீரர்களே மற்றும் சிலம்பத்திற்கென்றே தங்களுடைய வாழ்நாளை முழுவதுமாக அர்ப்பணித்தவர்கள் தமிழ் மக்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற ஏனைய ஆசிரியர் பெருமக்களே, சிலம்பக்கலை வீரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, குழந்தைகள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே நான் அதாவது இதற்கு முன்பாக நான் முரளிதரன் அவர்களை பார்த்ததும் கிடையாது, நான் பேசியதும் கிடையாது. நம்முடைய சகோதரர் முருகக்கனி அவர்கள் தான் சொன்னார்கள், கிட்டத்தட்ட அவர்கள் இன்று நேற்றல்ல பல ஆண்டு காலம் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நான் அவரை அறிவேன், அவர்களோடு பயணித்திருக்கிறேன் என்று சொன்னது மட்டுமல்ல, முழுமையாக அவர்கள் எந்த அளவுக்கு இந்த சிலம்ப கலைக்காக மலேசிய நாட்டிலே தன்னை தியாகம் செய்திருக்கிறார் சொன்னவர்தான் நான் உடனடியாக இன்று கேட்டால் நான் டிக்கெட் போட்டுவிட்டு செவ்வாய்க்கிழமை புறப்படுவார், திடீரென்று தவிர்க்க முடியாது, வர முடியுமோ முடியாது என்ற சூழ்நிலை வந்தபொழுது டிக்கெட்டை மாற்றி போட்டு நான் வந்தேன். இதற்கு காரணம் என்னவென்றால், அப்பொழுது அவர் எனக்கு அவர்கள் பேசினார்கள், அதாவது தொலைபேசியில் பேசிய பொழுது கூட நான் உங்களை கேள்விப்பட்டதே இல்லை என்று சொன்னார்கள். உண்மையிலே நான் அப்படி இருந்து உங்களை பார்க்க வேண்டும். இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு உண்மையிலே கலந்து கொள்ள வேண்டும் ஆவலோடு நான் வந்தேன் என்ற எந்த வித ஐயப்பாடு இல்லை. அதாவது சொல்லுவாங்க, அதாவது தமிழ் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்பதுதான் தமிழனுடைய சிறப்பு. ஏன்னா தமிழனை பொறுத்தளவில் கங்கை கொண்டான் கடாரம் கொண்டான் என்பது சரித்திரம் என்பதை நாம் அறிவோம். இன்று தமிழனை பொறுத்தளவில் இந்த ஒரு நேற்றல்ல, அதாவது இன்று பொழுதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு அதாவது சன் டிவி ஆனது எங்கெங்கெல்லாம் ஒளிபரப்பாகிறோ அங்கெல்லாம் தமிழர்கள் வாழ்கிறார்கள் என்பதை நாம் அறிவோம். கிட்டத்தட்ட இன்னைக்கு ஐநா சபையிலே நூற்றி தொண்ணூற்றி ஏழு நாடுகள் அங்கம் வகிக்கின்றன. ஆனால் தமிழர் கிட்டத்தட்ட அதற்கு பாதிக்கு மேலான நாடுகளிலே தமிழர் வசித்து வருகிறார். தமிழ் வசித்து வருகிறார் என்று முக்கியமான இங்கே மலேசியா பொறுத்த நான் சொல்ல வேண்டும் என்றால், அதாவது இரண்டு மாதங்களுக்கு முன்னாக எங்களுடைய அதாவது சென்னையிலே எங்களுக்கு இன்டர்நேஷனல் பள்ளி ஒன்று இருக்கிறது. அதிலிருந்து கிட்டத்தட்ட அறுபது மாணவ மாணவர்கள் இங்கே வந்தார்கள். அதாவது அவர்கள் எஜுகேஷன் டூராக வந்தார்கள். வந்த பொழுது இங்கே உள்ள ஒரு தமிழ் பள்ளிக்கு அவர்கள் சென்றார்கள். சொன்ன பொழுது எங்களுடைய அதாவது பள்ளியின் முதல்வர் சென்னை வந்து சொன்னார், கிட்டத்தட்ட இந்த மலேசியாவை பொறுத்தளவில் தமிழர்களுக்கு என்று ஒரு மிகப்பெரிய பெருமை இருக்கிறது. ஏனென்றால் அநேகமாக பார்த்தால் அங்கே இருக்கும் தமிழர்கள் தமிழ்தான் பேசுகிறார்கள். ஏன் இதை தமிழ்தான் பேசுகிறார் நான் அடித்தனமாக சொல்கிறேன் என்றால், தமிழ்நாட்டிலிருந்து தமிழர்கள் எங்கு சென்றால்